Karthik Deepa serial March 1ஆம் தேதி எபிசோடுக்கான ஒரு ப்ரொமோ தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு கொஞ்சம் தாங்க. எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா பார்த்துக்கோங்க. நம்ம ஐஸ்வர்யா வந்துட்டு நேராக ரூமுக்குள்ளே போயிட்டு மாயாவுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ மாயா கேட்குறாங்க, எதுக்கு இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்க அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா கேட்குறாங்க, நம்மளுடைய திட்டம் என்னாச்சு? அந்த மீனாட்சியோட புருஷன் ஆனந்த் வந்து ரியாவை கல்யாணம் பண்ணுவான், புது பிரச்சனை வரும், அந்த ரியா வீட்டில் வந்து நிற்பா அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன், என்னாச்சு அப்படின்னு. அதுக்கு மாயா சொல்கிறாங்க, அதுக்குள்ளேயும் அந்த மீனாட்சி இருக்கால, அவள் ஃபோன் பண்ணி உங்கள் வீட்டில் ஏதோ தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் நடக்குதாம்ல, அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பண்ணிட்டா, அதனால தான் கல்யாணம் கேன்சல் ஆகிட்டு அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இந்த மீனாட்சி என்ன ஆட்டம் தெரியுமா ஆடுவா, இந்த தீபா கூட இருந்துக்கிட்டு என்னை எவ்வளோ அவமானப்படுத்தியிருக்கா தெரியுமா, ஃபஸ்ட்டு அவளுடைய வாழ்க்கை வந்து ஒன்றும் இல்லாமல் போகணும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு மாயாவும் நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஐஸ்வர்யா வெளியில் வராங்க. இன்னொரு பக்கம் ஆனந்த் என்ன பண்ணுறாருன்னா மீனாட்சி கிட்ட, இங்கே பாரு மீனாட்சி, எனக்கு ஒர்க்குக்கு கிளம்பணும், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. அப்போ மீனாட்சி கேட்குறாங்க, ஏங்க ஒரு 2 நாள் தங்க முடியாதா அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, 2 நாளெல்லாம் என்னால் தங்க முடியாதுமா, எனக்கு ஹெவி ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஸோ இதை பார்த்துட்டு நம்ம மீனாட்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா அபிராமி கேட்குறாங்க, என்னப்பா ஒர்க்குக்கு கிளம்பிட்டியா அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்கிறாரு, ஆமாம்மா ஒர்க்குக்கு கிளம்பிட்டேன், என்னால் இங்கேயே ஸ்டே பண்ண முடியாது அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமியும் சரிப்பா நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம கார்த்தி அவங்க அண்ணனை பார்த்து, அண்ணா ஒர்க்குக்கு கிளம்பிட்டியா அப்படின்னு கேட்க ஆனந்த் சொல்கிறாரு, ஆமாம் தம்பி அப்படின்னு. அப்பா கார்த்தி சொல்கிறாரு, அண்ணா வீட்டுக்கு தெரியாமல் ஏதோ ஒரு தப்பு பண்ணுறேன்னு தெரியுது, அதனால தயவு செஞ்சு பார்த்துக்கோண்ணா அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்கிறாரு, இங்கே பாரு கார்த்தி, நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு நம்ம கார்த்தி சொல்கிறாரு, அண்ணா கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்ல ஆனந்தும் சரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கப்புறமா ரியா எப்படியோ திட்டம் போட்டு ஆனந்தை கல்யாணம் பண்ணிடுறாங்க. நம்ம ஆனந்தும் ரியாவோட கழுத்தில் தாலி கட்டி கல்யாணம் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறமா ரியா சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் உங்களை நான் டிஸ்டர்பே பண்ண மாட்டேன் அப்படின்னு. நம்ம ஆனந்தும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. அப்புறம் மறுநாள் காலை பார்த்தா ரியா தாலியோட கையில் பொட்டு படிக்கையோட ஆனந்தோட வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு ஆனந்த் ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. என்ன நடக்குது இங்கே, எதுக்காக ரியா வந்திருக்கா அப்படின்னு பார்த்தா ரியா என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கும் ஆனந்துக்கும் கல்யாணம் ஆகிட்டு நான் இனிமேல் இந்த வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு. ஸோ இதை பார்த்ததோட கார்த்தி டென்ஷன் ஆகி ரியாவை ஓங்கி அறையிறாங்க. எவ்வளோ பெரிய வேலை பண்ணியிருக்க நீ, எங்கள் அண்ணனை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிவிட்டு நல்லவ மாதிரி வந்து நிற்கிறியா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஆனந்துக்கும் ரியாவுக்கும் கல்யாணம் ஆகிட்டு அப்படின்னு தெரிஞ்சதோட நம்ம மீனாட்சி ரொம்பவே கதறி அழுகுறாங்க, ஆனந்த் என்னை ஏமாற்றிட்டாரு அப்படின்னு.